சிவாய நம. திருச்சி வாழ்க வளமுடன். உங்கள் சக்தி நமச்சிவாய. அருணாச்சலா டிராவல்ஸ் மற்றும் அருணாச்சலா ஓட்டுநர்கள் பணி, மேற்கு தாம்பரம், சென்னையிலிருந்து. அட்சய திருதியை அது யாருக்கு லாபம் அதிகமாக தருது? நகை வாங்குபவர்கள் மகிழ்ச்சியில் இருக்காங்களா அல்லது நகை விற்பவர்கள் மகிழ்ச்சியில் திளைக்கின்றார்களா? ஒரு வினாடி யோசித்து பாருங்கள். அட்சய திருதியை பார்த்தீங்கன்னா இந்த ஒரு 10 வருடமாக தான் அட்சய திருதின்னு ஒரு நிகழ்ச்சியை கொண்டுட்டு வந்து அதன் மூலம் நகை விற்காதவங்களாம் நகையை விற்று பணக்காரனாக ஆகிட்டே இருக்காங்க. நம்ம அப்படியே இருந்துகிட்டு இருக்குங்க. கொஞ்சம் யோசிப்பேங்க. அதாவது இதில் வந்து ஜாதியை மென்ஷன் பண்ணுறோம்ல, நம்ம பார்த்தா நம்ம விஸ்வகர்மா நகை வேலை செய்கிறவங்க தான். இப்போ தான் இந்த அட்சய திருதி உருவாச்சுன்றதுக்காக இந்த இதை சேர்த்துருக்கணும் தவிர மிச்சப்படி யாரையும் கஷ்டப்படுத்தணுன்றதில்ல. இந்த 10 வருஷத்துக்கு முன்னாடியே அட்சய திருதியை இருந்தால் இதெல்லாம் கொஞ்சம் யோசித்து பாருங்கள் பொதுமக்களே. அட்சய திருதி இப்படி தான் உருவாகிருக்குங்க. அதாவது நகை விற்றுட்டே இருக்கிறவன் பெரிய ஆளாகிட்டே இருக்கான், நகை வாங்கிட்டே இருக்கணும், நம்ம அப்படியே தாங்க இருக்கோம். கொஞ்சம் யோசித்து பாருங்கள். அட்சய திருதிக்கு நிறைய நல்ல விஷயங்கள், தான தர்மங்கள்லாம் நிறைய செய்யலாம். அதாவது நம்ம குறிப்பாக பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கிற பெரியவங்க காலில் விழுந்து கும்பிட்டு ஆசீர்வாதம் வாங்கினாலே சகல சௌபாக்கியம் நமக்கு கிடைக்குங்க. இதெல்லாம் விட்டுட்டு எல்லா பாவங்களையும் பண்ணிவிட்டு வீட்டில் இருக்கிறவங்கள மதிக்காத எல்லாரையும் காயப்படுத்தி கஷ்டப்படுத்தி நிம்மதி இல்லாத அட்சய திருதிக்கு போய் நம்ம நகை வாங்கிட்டா மகாலட்சுமி கடாட்சம் கிடச்சிரும்னு நினச்சி செய்கிறது எவ்வளோ பெரிய முட்டாள்தனம் கொஞ்சம் யோசித்து பாருங்கள். புரிஞ்சுக்கிட்டுனா சிறப்பாக இருக்குங்க. அட்சய திருதியில் நம்ம நகை வாங்குறதுனால நம்ம கடன்காரனாகவும், இந்த மாதிரி ஒருத்தரில் 1000 கோடான கோடி பேர் நகை வாங்குறதுனால அந்த நகைக்கடை ஓனர் மேலும் மேலும் கிளையை திறந்துட்டு பெரிய ஆளாக அவரு தான் ஆகிறார் தவிர நம்ம பெரிய நிலைமைக்கு வந்ததா மாதிரி யாருமே நான் கேள்விப்பட்டில்லைங்க இது வரைக்கும். கொஞ்சம் உங்களுடைய சர்க்கிள்லையும் நகை வாங்கி பெரிய பணக்காரன் ஆகிட்டேன் அட்சய திருதிக்கு அப்படின்னு யாராக இருந்தீங்கன்னா நம்ம காணொலியை பார்த்துட்டு அதுக்கு பதிவு போடுங்க. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன். நல்ல விஷயங்கள் செய்துக்கிட்டே இருப்போங்க. அதுக்கு 4 கிழமை முக்கியம் இல்லைங்க. சிவாய நமக. வாழ்க வளமுடன். நமச்சிவாய.